அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஜும்மாவுடைய தினமாக இருப்பதனால் ஒரு துவாவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்றைய ஒரு துவா என்னவென்றால், ஒரு ஆச்சரியமான செய்திகளை நாம் பார்த்தாலோ அல்லது கேள்விப்பட்டாலோ அப்பொழுது சுப்ஹான் அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும். ஒரு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமான செய்தி அப்பையும் நம்ம என்ன செய்யலாம், சுப்ஹான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தையும் இருக்குது. அதே போன்று சுப்ஹான் அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையும் ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்திகள், ஆச்சரியமான செய்திகளை கண்டால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி 115வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹுடைய தூதர் தூங்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு எழுந்து உட்கார்ந்து சுப்ஹான் அல்லாஹ் அப்படிங்கிறாங்க. இப்போ இதை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, திடீர்னு எழுந்து உட்கார்ந்து சுப்ஹான் அல்லாஹ் என்று சொல்லுகின்றீர்களே அப்படிங்கும்பொழுது அவர்கள் சொன்னார்கள், எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டது என்னவென்றால், அதாவது ரோம் பாரசீக நாட்டுடைய அந்த செல்வங்கள் எல்லாம் அவையெல்லாம் வெற்றி கொள்ளப்படும், அந்த பகுதிகள் வெற்றி கொள்ளப்படும் அப்படிங்கிறது எனக்கு செய்தியாக வந்தது, வகியாக வந்தது. அதை நான் கண்டுதான் ஆச்சரியப்பட்டு அல்லாஹ், ஏனென்றால் அன்றைய காலத்தில் பாரசீக நாடு என்பது, ரோம் என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வல்லரசாக இருந்தது. பல பகுதிகளை அவர்கள் தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். ரோமுடைய நாடு என்று சொன்னால் இன்றைக்கு எப்படி வல்லரசு என்று நாம் சொல்கின்றோமோ, அமெரிக்காவின் ரஷ்யாவின் வல்லரசு நாடுகள் என்று சொல்கின்றோமோ, அதுபோன்று அன்றைக்கு ரோம் ஒரு பெரும் வல்லரசாகவும் பாரசீக நாடு ஒரு பெரிய வல்லரசாகவும் இருந்தது. ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் சண்டை நடந்துகிட்டே இருக்கு எப்போ பார்த்தாலும். நீங்கள் வரலாற்று பழைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் பெரும் பெரும் சண்டைகள் இந்த ரெண்டு பேருடைய காலனி ஆதிக்கங்களாக வைத்திருந்தார்கள் பல நாடுகளை. அந்த மாதிரி பெரும் ஒரு வல்லரசாக இருக்கக்கூடிய நாடையே வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு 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 ஒன்றை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான் என்று சொன்னால் இதை விட என்ன ஆச்சரியமான ஒரு சந்தோஷமான செய்தி இருக்குது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு அந்த பெண்கள் எல்லாம் அவருடைய மனைவிமார்கள் எல்லாம் எழுப்ப சொன்னார், எந்திரிங்க, எந்திரிச்சு தொழுங்க, எல்லாம் தஹஜ்ஜத் தொழ சொன்னார். சொல்லிட்டு இன்னொரு செய்தியும் சேர்த்து சொன்னார்கள். அதாவது ஒரு காசியாத்தின் எத்தனையோ பெண்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் உடைகளை அணிந்திருப்பார்கள், ஆனால் அவர்கள் உடை அணியாதவர்களாக இருப்பார்கள். இது மறுமையிலே வெளிப்படும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
ஆகையினால் இந்த உலகத்தில் எத்தனையோ ஆச்சரியமானதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இது மாதிரி செய்திகள் எல்லாம் கேள்விப்படும் பொழுது நாம என்ன செய்யலாம்? பார்க்கிறோம், இன்னைக்கு நிறைய பெண்கள் எப்படி இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன். இந்த மாதிரி அல்லாஹ் கொடுத்த இந்த ஒரு உடல் அமைப்பை இவ்வளவு அலங்கோலப்படுத்தி அசிங்கப்படுத்துகின்றார்களே என்ற ஒரு ஆச்சரியமானதை என்ன செய்யலாம்? சொல்லி அல்லாஹ்வை நினைவு கூறலாம். அதை போன்று ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்குது. பலஸ்தீன மக்கள் எல்லாம் நிம்மதியாக என்ன செய்கின்றார்கள், படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்தியை கேட்ட உடனே ஒரு ஒப்பந்தம் நடக்குது. ரெண்டு நாட்டுக்கு மத்தியில கலவரம், சண்டை நடந்துகிட்டே இருக்குது. அப்போ ஒரு ஒப்பந்தம் போட்டு என்ன செய்றாங்க, அந்த நாட்டுக்கு மத்தியில அமைதி ஏற்படுகின்றது என்று சொன்னால் நம்ம என்ன செய்யலாம்? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூய்மையானவன், இவ்வளவு பெரிய வெற்றியை தந்திருக்கிறான், ஒரு அமைதியை தந்திருக்கின்றான் என்று இந்த வார்த்தைகளை நாம் சொல்ல வேண்டும். அப்ப சந்தோஷமான செய்தியும் ஆச்சரியமான ஒரு செய்தியையும், ஒரு ஆச்சரியமான செய்தி என்று சொன்னால் நடக்காத ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி செய்திகளை அது கனவில் கண்டாலும் அல்ல, நாம செவி வழியாக கேள்விப்பட்டாலும் சரி, அதை நம்ம கண்களால் பார்த்தாலும் இந்த வார்த்தைகளை என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். அதுதான் சுப்ஹானல்லாஹ். ஒரு சிறிய வார்த்தையாக தெரியலாம் நமக்கு, ஆனால் அதிலே அர்த்தங்கள் என்ன? அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்லாஹ் இவ்வளவு பெரிய காரியங்கள் எல்லாம் சாதாரணமாக எளிமையாக நடத்தி வைக்கின்றார். இந்த உலகத்துல நம்ம என்னென்னமோ நினைத்து கொண்டிருப்போம், ஆனால் மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு செய்தி நடந்து விடும். நம்மளாம் யாராச்சும் கற்பனையாச்சும் பண்ணி பார்த்துருப்போமா? அமெரிக்காவுடைய மிகப்பெரிய லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற அந்த நியூயார்க்குங்கிறது மிகப்பெரிய பெரிய சிட்டி. அது உலகமே ஆச்சரியப்படுது. அங்க யார் வந்திருக்கிறார்? ஒரு முஸ்லீம். வெறும் 10% உள்ள முஸ்லிம்கள் ஓட்டை வைத்துக் கொண்டு யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமாக வாழக்கூடிய அவருடைய ஆதரவோடு ஒரு முஸ்லீம் வந்திருக்கின்றார் என்று சொன்னால், இந்த செய்தியை கேள்விப்பட்டவர்கள் நம்ம என்ன சொன்னோம்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் உலகத்தில் எத்தனையோ ஆச்சரியமான காரியங்கள் எல்லாம் மிக எளிமையான முறையிலே, மிக சாதாரண முறையிலே நடத்தி வைப்பான். அது நம்ம நாட்டுடைய அரசியல்வாதிகள் போல அல்ல. நம்ம நாட்டு முஸ்லீம்களும் அரசியல்வாதிகள் எம்பி இருக்கிறாங்க. போய் எங்க போவாங்க? தேர் இழுப்பானுங்க, சாமியை கும்பிடுவானுங்க, எல்லா கலாச்சாரம் ஒண்ணுன்றுவானுங்க. ஆனால் அந்த ஆள் எடுத்த உடனே I am Muslim என்றுதான் பேச்சு ஆரம்பிக்கிறார். எப்படி? I am Muslim, நான் ஒரு முஸ்லிம். இந்த அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றானே, ومن أحسن قولا ممن دعا إلى الله وقال إنني من المسلمين. நான் முஸ்லிம் என்று சொல்வதுதான் மிகப்பெரிய பெருமைக்குரிய வார்த்தை என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். அந்த வார்த்தையை உலகத்துடைய உச்சகட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ஒரு பதவியில் இருந்து கொண்டு இந்த வார்த்தையை சொல்கின்றார் என்று சொன்னால் அந்த தைரியம் எப்படி வந்துச்சு? இது அல்லாஹ் கொடுக்கக்கூடியவர்கள். உலகத்தில் எவ்வளவோ காரியங்களை அல்லாஹ் என்ன செய்வான், மிக இலகுவாக நடத்தி வைப்பான். ஆகையினால் நாம் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியை கேள்விப்பட்டால், ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை கேள்விப்பட்டால் சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தை நாம் என்ன செய்யணும், சொல்ல வேண்டும். அல்லாஹ் பரிசுத்தமானவன்.